கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் குறிச்சி அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல இது முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில வர ஸ்பெஷல் பிளைட்ல வர இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுவுறாரு அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருச்சுட்டாங்க இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது அதனால இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல குடுப்பல காவல்துறை ஆஹ் இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்திருக்கலாம் கடந்த கூட்டத்தில் எவ்வளவு கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் இது ஒரு பக்கம் விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் மணிக்கு அறிவிச்சிருக்காங்க அவர் வந்தது ஒரு ஆறு ஆறு தாமதம் சொல்றீங்களா குற்றச்சாட்டா இல்ல ஒரு கடமை இருக்கு எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு அட்லீஸ்ட் இப்போ மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்குள்ள வரணும் அது ஒரு கடமை இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும் உணவு இருக்குது எல்லாம் இருக்குது அப்போ தாமதமாவோ இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து அவங்களுக்கு அப்படி தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலை இருக்கிறாங்க நாங்களே மாநாடு நடத்திருக்கிறோம் சமீபத்திலோட நாங்கள் மத்த மகாபலிபுரம் நடத்தியிருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன கிடையாது அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலனா அதுல அஞ்சு லட்சம் அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டுட்டாங்க போலீஸ்ல உள்ள வர முடியாது எதுதான் இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் இருக்கு நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே வேளையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது கூடுறாங்க வராங்க அவரு இருபது நிமிஷம் பேசுறாரு குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல கூட்டிட்டு போறது எல்லாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு அவங்க கூட்டிட்டு போக கூடாது இருக்கைகள் எதுனாலும் கூட்டிட்டு போலாம் பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு போலாம் பாத்திரம் பாதுகாப்பா கூட்டிட்டு போலாம் இருக்கு இதுக்கு முன்பு கூட்டம் அவ்வளவு நெரிசல் எல்லாம் இருக்கு சார் இருக்குது இருக்கு சார் எல்லாத்துக்கும் கடமை இருக்கு ஆனா

இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ புலன் விசாரணையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில வரும் ஏன்னா அவங்க ஒரு தரப்புல ஒண்ணு சொல்றாங்க இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க நாப்பத்தி இரண்டு உயிர்கள் நாப்பத்தி ரெண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் எதனால நடந்தது இதற்கு யாரு இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா இதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் நீதி அரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான் அவங்க அந்த அம்மா கூட பட் இதுல செய்யட்டும் ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும் ஏன்னா இதுல வந்து அரசாங்கம் எல்லா உண்மைகளையும் அவங்ககிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியும்

அரசாங்கத்தையோ அல்லது விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ எல்லாமே இல்ல அவங்க அவங்க ஒரு பொறுப்புடன் இன்னும் கொஞ்சம் மேலும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் சார் இப்ப ஒரு இடம் நீங்க மீட்டிங் போறீங்கன்னா முதல்ல காவல்துறையில பெர்மிஷன் வாங்கிங்க அப்ப காவல் காவல்துறை தான இந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல மீட்டிங் நடந்துக்க வைங்கன்னு அப்ப இது விஜய் வந்து இடத்துல ரெண்டு தடவை மீட்டிங் நடந்திருக்காரு அப்பயே வந்து அவர் குறிப்பிட்ட அவர் சொன்ன கூட்டத்தை விட அதிகமா தான் கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிற வந்து காவல்துறை அவர் சொன்ன இடத்துல வந்து அதிகமா காவல்துறை போட்டிருந்தா கொஞ்சம் விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் கூட்டம் வருதுன்னா காவல்துறை கூடுதலா இருக்கணும் பாதுகாப்பு இருக்கணும் ஒரு கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை இட் இஸ் தேர் டெமோக்ராட்டிக் ரைட் டு ஹோல்ட் எனி மீட்டிங் எனி ப்ரொடெஸ்ட் இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய கடமை அது பொறுப்பு இருக்குங்களா

உள்ள எல்லா மக்களும் உள்ள போறது வந்து ஒரு பக்கத்துல தடுச்சிருக்கலாம் ஆனாலும் அது மீறி கூட அவங்க வேலை போய் குச்சி வந்திருக்கலாம் எல்லாம் இருக்கு என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது அதுல இன்னொரு அடிப்படை ஒண்ணு என்னன்னா இந்த சினிமா கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலும் கொஞ்சம் இருக்கு இதுல என்ன ஒரு அன்னைக்கு சொன்ன ஒரு நகை யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க இல்லை ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதில் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க ஷூட்டிங் காலையிலேருந்து ராத்திரி வரையும் பார்ப்பாங்க ஷூட்டிங் எல்லா எல்லாம் வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க இந்த கலாச்சாரம் அதிகமாக இருக்கு அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்கு வேடிக்கை பார்க்கணும் போகணும் வரணும் அப்படிலாம் இருக்கு இதெல்லாம் கொஞ்சம் வி ஹேவ்டு இவால்வ் ஃப்ரம் திஸ்